ராசி கோயம்புத்தூர் தான். அருமையண்ணன் PRT Arunkumar அவர்களும், அதே போல இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் ஏ.கே. செல்வராஜ் அவர்களும், இந்த நிகழ்ச்சியிலே வருகின்றக்கூடிய எங்களது துணை பொதுச் செயலாளர் அருமையண்ணன் KP Munusamy அவர்களும், நத்தம் விஸ்வநாதன் அவர்களும், பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சூலூர் கந்தசாமி, அதே போல நம்முடைய கிணத்துக்கடவு தாமோதரன், அதே போல KR Jayaram Singanallur, இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை நம்முடைய அம்மன் அர்ஜுன் உட்பட அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களும், அதே போல இந்த நிகழ்ச்சியாளர்கள் இங்க இருக்கக்கூடிய நாசர் உட்பட அத்தனை பேருக்கும் வருகின்றக்கூடிய இன்னும் நிறைய வந்திருக்காங்க. காமராஜர் முன்னாள் அமைச்சர் நிறைய வந்திருக்காங்க, தங்கமணி வந்திருக்காரு, அன்பழகன் வந்திருக்காரு. எல்லாத்தையும் வருக வருக வரவேற்று இப்பொழுது நம்முடைய புரட்சி தமிழர் புனித ஜெயிச்சார் கோட்டையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்று எப்படி அத்திக்கடவு திட்டம் தந்தாரோ அதே போல அத்திக்கடவு திட்டம் 2 தந்து விடுபட்ட பணிகள் 4 வருஷமா திமுக எதுவுமே செய்யல. அந்த பணிகள் எல்லாம் அத்தனை பணிகளும் விட்டது. சாலைகள், கூட்டு குண்டு திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, 6 புதிய கல்லூரி சொல்லிட்டே போனா அத்தனை வருஷம் பிரேக் ஆயிருச்சு. பிரேக் எடுத்து மீண்டும் அத்தனை திட்டங்கள் கொண்டு வரக்கூடிய அருமையண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இப்பொழுது இப்ப பேசுற. அதுக்கு முன்னாடி நம்முடைய அருமையண்ணன் இந்த நிகழ்ச்சியை துவக்க 234 தொகுதிக்கு அண்ணன் போறார். முதல் தொகுதி இங்க 234 தொகுதி முடித்து ஜெயிச்சார் கோட்டை போவார் முதலமைச்சரா. அப்படி இந்த நிகழ்ச்சியை துவக்க வருகின்றக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் எங்களது அருமையண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
கூட்டணியுடைய தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நாளைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் பழனிசாமி அவர்களே, அண்ணன் வேலுமணி அவர்களே, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, எங்களோடு வருகின்றிருக்கின்ற திருமதி வானதி சீனிவாசன் அவர்களே, அண்ணன் KP Munusamy அவர்களே, அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களே, சுதாகர் ரெட்டிஜி அவர்களே, அரவிந்த் மேனன்ஜி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அலைகடலென திரண்டிருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பாரத மாண்புமிகு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், JP Nadda அவர்களுடைய மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி நமது அண்ணன் ஆர்வீர் அண்ணன் EPS அவர்கள் எல்லோரும் இணைந்து மீண்டும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று ஓரணியில் இப்பொழுது திரண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் பயணம் வெற்றி பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள் அனைவருடைய சார்பாக வாழ்த்துவதோடு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கூட்டணி இயற்கையான கூட்டணி. இந்த கூட்டணி நாளைக்கு தமிழகத்தை வெல்லும். வருகின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் ஒருமுறை இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து முடித்த ஒப்பற்ற தலைவர் எம்ஜிஆர் இயக்க அற்புதமான இயக்கம். இந்த இயக்கத்தின் கூட்டணி இன்றைக்கு வெல்லும், வெற்றி பெறும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை இன்றைக்கு நம்ம ஊர்ல நம்ம மேட்டுப்பாளையத்துல தொடங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய இந்த யாத்திரையை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆசியோடும் அம்மாவுடைய ஆசியோடும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசியோடும் இந்த பிரயாணத்தை இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அவருடைய பிரயாணம் தமிழகத்துல திமுகவை ஓட ஓட வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணம், ஊழல் ஆட்சி திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற பிரயாணம், மக்களுக்கு எதிரான ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த பிரயாணத்தை வெற்றிகரமாக நடத்திட எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அண்ணனுக்கும் அண்ணா திமுகவுடைய தேசிய ஜனநாயக கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
பொறுமனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தை வணங்கி 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்காக இன்றைய தினம் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே எழுச்சி தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று தலைமுறையாற்றிய கழகத்துடைய தலைமை செயலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மத்திய இணை அமைச்சர் மரியாதைக்குரிய சகோதரர் என் முருகன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய பொறுப்பாளர்கள் சுதாகர் ரெட்டி அவர்களே, மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களே மற்றும் மகளிர் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய மகளிர் பொறுப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடத்துவதற்கு அடித்தளமாக விளங்கிய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அறிவிச்சவர் அருண்குமார் அவர்களே மற்றும் இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் உங்களுடைய செல்ல பிள்ளை அறிவித்தவர் திரு ஏ கே செல்வராஜ் அவர்களே மற்றும் முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் அண்ணன் ஜெயராமன் அவர்களே மற்றும் வருகின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் திரு காமராஜ் அவர்களே, திரு அன்பழகன் அவர்களே, திரு கருப்பணன் அவர்களே மற்றும் கழக அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அறிவித்தவர் தங்கமணி அவர்களே, மரியாதைக்குரிய கடம்பூர் ராஜ் எம்எல்ஏ அவர்களே, மரியாதைக்குரிய எம் எஸ் ஆனந்தன் எம்எல்ஏ அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் எம்எல்ஏ ஓகே சின்ராஜ் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகளே, சார்பணி மாவட்ட செயலாளர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகளே, பாரதிய ஜனதா கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, தொழிலாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் பணிவான வணக்கம். 5 மணிக்கு பேசுவதாக நாங்கள் நேரம் குறித்திருந்தோம். இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலும் நாங்கள் தண்ணீரை நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்திக்கிறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இந்த கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு ஜுரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். நாளை தினம் மருத்துவருக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறும், Hima Laya வெற்றி பெறும். ஆட்சி அமைப்போம். மக்களோட ஆட்சி அகற்றப்பட வேண்டும். தீய சக்தி திமுகவை அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலை வீழ்த்துவோம், வெற்றி பெறுவோம். நல்ல ஆட்சியை தமிழகத்திலே நாம் கொண்டு வருவோம். இன்றைய தினம் திரு ஸ்டாலின் பேசுகிறார், பல்வேறு பொதுக்கூட்டத்திலே பேசுகிறார். எப்படி அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பீர்கள் என்று. 1999 மாலை ஜனதாவோடு கூட்டணி வைத்தீர்களா இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலில், 2001 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா? நீங்கள் வைத்தா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி. நாங்க அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி அமைச்சா மதவாத கட்சி. இதை தவிர்த்து வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 2021 வரைக்கும் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம், பொற்கால ஆட்சி கொடுத்தோம். எங்க ஆட்சியில எதுவுமே அவர்களால் குற்றம் கண்டுபிடிக்க முடியல. இந்த தினம் என்ன பேசுகிறார்? எங்கே பார்த்தாலும் மதவாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்கிறார். 1999 மத்தியிலே ஆட்சி அதிகாரத்திலே பாரதிய ஜனதா வந்த போது திமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார்களா இல்லையா? 5 ஆண்டு காலம் மத்திய ஆட்சி அதிகாரத்திலே இருந்தார்கள். நாட்டு மக்களை ஏமாற்ற இனியும் முடியாது திரு ஸ்டாலின் அவர்களே, சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு மத்தியிலே ஒரு வலுவான ஆட்சி, நிலையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மூணாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்கின்றார். திமுக இந்த தேர்தலோடு முடிவு கட்டப்படும். மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே செய்யல. இதைத்தான் கீழே விழுந்த ரெக்கார்டு மாதிரி திருப்பி திருப்பி பேசிக்கொண்டே இருக்கிறார். சிந்தித்து பாருங்கள். இதே திராவிட முன்னேற்ற கழகம் 1999 பாரதிய ஜனதா ஆட்சியிலே நீங்கள் அமர்ந்திருந்தீர்கள். அதற்கு பிறகு காங்கிரஸ் அதிலே அந்த மத்திய ஆட்சியிலும் அமர்ந்திருக்கிறது. அதுக்கு முன்பு வி.பி. சிங், ஐ.கே. குஜரால், அதற்கு தேவகவுடா, இத்தனை முதல் பாரத பிரதமர் அமைச்சரவையிலும் திமுக அங்கம் வகித்தது. இனியும் நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. சுமார் 16 ஆண்டு காலம் மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். 16 ஆண்டு காலத்தில் மத்திய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீங்க. தமிழகத்துக்கு என்ன செஞ்சீங்க? குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு.
மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும். மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை வைத்து கொள்ளையடிக்க வேண்டும். அதுதான் திமுகவினுடைய குறிக்கோள். உண்மையிலேயே இப்பொழுது பேசுகின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் 16 ஆண்டு காலம் இருந்தீர்களே, மக்களை பற்றி சிந்தித்தீர்களா? நீங்கள் சிந்தித்திருந்தால் நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம், நிறைய நிதிகளை கொண்டு வந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாம ஏதேதோ தங்களுக்கு நினைத்த கருத்துக்களை எல்லாம் அவதூறு செய்திகளாக வெளியிட்டு இந்த தேர்தலிலே வெற்றி பெறலாம் என்று உங்களுடைய கனவு பலிக்காது. உங்களுடைய கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். 2011 2021 வரை ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்தது. இன்றைக்கு மின்சார கட்டணம் உயரல, வீட்டு வரி உயரல, கட்டண வரி உயரல, தொழில் சிறந்தது, மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். இந்த நிலையில திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் 52% மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு 100% உயர்வு. இதுதான் இப்பொழுது நிலை. இதற்காக மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்கிற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இதற்கெல்லாம் வருகின்ற தேர்தலில் மக்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு பாடம் கற்க இருக்கின்றார்கள் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பெண்களும் நடமாட முடியல. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் கொடுமை. வெட்கமா இல்ல? திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். திறமையற்ற நிர்வாகம் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம் தமிழகத்திலே. இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பாட்டிமார்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இப்படிப்பட்ட அவலாட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், இந்த மாவட்ட பகுதியில முதியோர்கள் வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டிலே நுழைந்து அவர்களை தாக்கி கொலை செய்து அவர்களுடைய பொருளை அபகரிக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில் சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு காவல்
போவது இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீரழிந்து விட்டது. அண்மையிலே கோவை காவலாளி சிவகங்கை மாவட்டம் அஜித் குமார் அவர்கள் என்று காவல்துறைக்கு அழைத்து செல்கிறார் என்று சொல்லி எங்கெங்கோ அழைத்து சென்று அவர்களை கடுமையாக தாக்கி அதனால் அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மருத்துவ சான்றிதழ் பத்திரிகை வாயிலாக பார்க்கின்ற பொழுது 50 இடங்களிலே காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காயம் ஏற்பட்ட காரணத்தினாலே அவர் மரணம் அடைந்திருக்கிறார் என்று மருத்துவ அறிக்கை குறிப்பிடுகிறது. அப்படி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலைமைதான் தமிழகத்திலே தொடர்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நிறைவேற்ற முடியாத 525 அறிவிப்புகளை வெளியிட்டீங்க. இதுவரை எத்தனை அறிவிப்புகளை நீங்கள் நடைமுறைப்படுத்திருக்கிறீர்கள்? சுமார் 15% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றுகிறீங்க. எஞ்சிய அறிவிப்புகள் அத்தனையும் பொய் அறிவிப்புகள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 100 நாள் வேலை திட்டம் கிராமத்திலே இருக்கின்ற ஏழை எளிய நம்முடைய பெண்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் என்று திமுக தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டீர்கள். அந்த 100 நாள் வேலை திட்டத்தை பணிபுரிகிற பெண் ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும் என்று சொன்னீர்கள். எதுவுமே நடக்கல. 100 நாளுக்கு பதிலா இப்ப 50 நாள் தான் இந்த 100 நாள் வேலை திட்டம் போய் 50 நாள் வேலை திட்டம் மாறி போச்சு. ஓட்டு போட்ட மக்களுக்கு நாம சாதித்தார் திரு ஸ்டாலின். சிந்திச்சு பாருங்க. ரேஷன் கடையில ஆட்சிக்கு வந்து 1 கிலோ சர்க்கரை 2 கிலோ சர்க்கரை கொடுப்பதாக சொன்னார்கள். அதுவும் வழங்கவில்லை. இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதற்கு தேசிய வங்கிகள் கூட்டு வங்கியிலே கடன் பெற்றிருந்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே அதை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ரத்து செஞ்சாங்களா? ரத்து செஞ்சாங்களா? இன்றைக்கு வீரர்கள் சிறப்பான கல்வி, விஞ்ஞான கல்வி கிடைப்பதற்காக மடிக்கணி திட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக 10 ஆண்டுகள் ஆட்சியில 52,35,000 பேருக்கு மடிக்கணி கொடுத்தோம். இதற்காக 7,350 கோடி அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த அற்புதமான திட்டத்தையும் முடக்கிய முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு நல்ல நல்ல திட்டத்தை எல்லாம் முடக்கியதான் திமுகவுடைய சாதனை. அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் அடிக்கடி பேசுகிறார். சட்டமன்றத்தில் கூட நேருக்கு நேர் கேட்டார், நீங்க தான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டீங்களே, 2031 வரைக்கும் வைக்க மாட்டீங்களே, எப்படி போய் கூட்டணி வச்சீங்க கேட்கிறார். அது எங்க கட்சிங்க, நாங்க யாரு வேணாலும் கூட்டணி வைப்போம். மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம். நீங்க யாரோட கூட்டணி இருக்கிறீங்க? காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி இருக்கிறீங்க. காங்கிரஸ் கட்சி எமர்ஜென்சி கொண்டாந்தது, அவசரத்தை கொண்டு வந்தது தமிழகத்திலே. அப்ப விசா சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த விசா சட்டத்திலே இங்கே இருக்கின்ற மறைந்த பல திமுக தலைவர்கள் இன்றைக்கு இருக்கிற ஸ்டாலின் கூட சொன்னாரு, விசா சட்டத்துல என்னையெல்லாம் சிறையிலே அடைத்தார்கள் சொன்னார். அது மட்டுமல்ல, ஒரு ஆண்டுக்கு முன்பு திரு கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அதற்காக ஒரு காட்சிப்படுத்தப்பட்டது. அந்த காட்சிப்படுத்தப்பட்ட அந்த அரங்கிலே திரு ஸ்டாலின் அவர்கள் சிறையிலே இருப்பது போல் காட்சி. எப்போ விசாவில் சிறையில் இருந்த போல் காட்சி. அப்படி உங்களை விசா சட்டத்திலே கைது செய்த கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள். நாங்கள் இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய, இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய, இந்திய திருநாட்டுக்கு பெருமை சேர்க்கின்ற பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தால் என்ன தவறு? கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமைப்பது. வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக நாம் கூட்டணி அமைக்கின்றோம். எங்கள் கூட்டணி ஈழமான கூட்டணி, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கூட்டணி. மத்தியிலிருந்து நிறைய திட்டங்களை தமிழகத்துக்கு பெற்று மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி. மக்கள் ஏற்றம் பெற வேண்டும், தேவையான நிதி மத்தியிலிருந்து பெற வேண்டும், அதற்காக அமைக்கப்பட்ட கூட்டணி எங்கள் கூட்டணி. உங்கள் கூட்டணி எப்படி? இந்தியா கூட்டணி இப்போ காருக்கு 4 சக்கரம்னா ஒரு சக்கரம் பிடுங்கி போயிடும். வெளியில் இருக்கிற கெஜ்ரிவால் இந்த சக்கரம் தள்ளிட்டு போயிடும். இன்னைக்கு ஒவ்வொரு சக்கரமா தள்ளிட்டு போற இந்தியா கூட்டணி நீங்க அமைச்சிருக்கிறீங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய இந்தியா கூட்டணி நீங்க தான் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்தியா கூட்டணி அங்க வைக்கிற கட்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றாக இந்தியா கூட்டணியில் விலகி கொண்டிருக்கிறதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியிலே சேர இருக்கிறது என்பதை நினைவு கொள்ளுங்கள். வந்து 50 மாதம் ஆகி போச்சு. இந்த 50 மாதத்துல நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2011 முதல் 2021 வரை சிறப்பான ஆட்சி கொடுத்த அந்த காலகட்டத்தில் பல்வேறு திட்டம், வரலாற்று சிறப்புமிக்க திட்டம். அதிலே இரண்டாம் மேட்டுப்பாளையத்தில் இருக்கின்ற இந்த தொகுதி செழிப்பாக பச்சை பசேலு விவசாய பூமியை மாறுவதற்காக இரண்டாம் கட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வருவதற்கு அண்ணா திமுக ஆட்சியிலே மேற்கொண்டோம். அது பொறுக்க முடியாத இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி இரண்டாம் கட்ட திட்டத்தை கைவிட்டு விட்டார். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2027 ஆட்சி அமைக்கும். நிச்சயமாக இந்த இரண்டாம் கட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும். அப்படியே கொஞ்சம் வழி விடுப்பா, ஆம்புலன்ஸ். தம்பி, ஆம்புலன்ஸ் வழி. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுப்பா, ஆம்புலன்ஸ் வருது. தம்பி, கொஞ்சம் மெதுவா போ. கொஞ்சம் காரை மெதுவா போப்பா. கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க தம்பி, கொஞ்சம் வழி விடுங்க ஆம்புலன்ஸ். இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு சிறப்பான ஆட்சியிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழகம் தான் உயர்கல்வியிலே முன்னணி மாநிலமாக, முன்னணி மாநிலமாக வந்தது. கிட்டத்தட்ட 2030இல் அடைய வேண்டிய இலக்கை 2019 உயர்கல்வியை நாம் அடைந்தோம். 2011 அம்மா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது 100க்கு 34 பேர் தான் திமுக ஆட்சியில உயர்கல்வி படிச்சிருந்தாங்க. அம்மாவுடைய ஆட்சியிலே கல்வியிலே புரட்சி, மறுமலர்ச்சி, அதிகமான நிதி ஒதுக்கீடு கல்விக்கு கொடுத்த விளைவு, எண்ணற்ற கல்லூரியை திறந்த விளைவு, கிட்டத்தட்ட 100க்கு 54 பேர் உயர்கல்வி படித்து இந்தியாவிலே முதலாம் மாநிலம் தமிழ்நாடு என்று ஸ்டாலின் அவர்களே, 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை திறந்தோம். நான் முதலமைச்சராக பொழுது பாரத பிரதமர் அவரை நேரிலே சந்தித்து தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை கொடுக்க வேண்டும், அதிக மாணவர் மருத்துவராக வேண்டும் என்று கோரிக்கை வைத்தவுடன் பாரத பிரதமர் ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்து சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம், மத்திய அரசாங்கம். அதோட அண்ணா திமுக ஆட்சியில 10 ஆண்டுல 7 அரசு சட்டக்கல்லூரி கொண்டு வந்தோம். அண்ணா திமுக ஆட்சியில 40க்கும் மேற்பட்ட கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம். பாலிடெக்னிக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆராய்ச்சி நிலையம் 3, கால்நடை பூங்கா பிரம்மாண்டம் 5000 கோடியில. இப்படி பல கல்லூரி திறந்ததன் விளைவு ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்திலே உயர்கல்வி படிக்கின்ற சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். பணத்தை பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே எப்படி நெசவாளர்களுக்கு அவ்வப்போது கூலி கொடுத்தார்களோ அதை போல கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதையும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றப்படும் என்ற நேரத்தில் தெரிவித்து, அந்த அருகே இருக்கிற விவசாய பூமியில் இருக்கிற அந்த வேளாண் பயிர்களை வன விலங்குகள், யானைகளும் பன்றிகளும் அந்த பயிர்களை சேதம் விளைவிக்கிறது, அதையும் தெரிவித்தார்கள். அதற்கு அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது அந்த வன விலங்குகளால் பயிர் சேதமடைந்தால் அதை கணக்கிட்டு உடனுக்குடன் அந்த விவசாய நிவாரணம் கொடுத்தோம். அதையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வேளாண் பயிர்கள் காப்பதற்குண்டான வன விலங்குகள் அந்த பயிரை சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு பல்வேறு வழியை தடுத்து நிறுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதே போல கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு, அதே அவிநாசி மேட்டுப்பாளையம் சிறப்பான ரோடு. அதோட அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் வரை 4 வழிச்சாலைக்கு அனுமதி பெற்றோம். அதையும் இந்த ஆட்சியில கைவிட்டார்கள். இப்படி ஏராளமான திட்டங்கள். அதே போல மேட்டுப்பாளையத்தில் புறவழிச்சாலை அதிமுக ஆட்சியில கொண்டு வந்தோம். இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தை நினைவுகூர்ந்து, அனைத்து அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக தோற்றுவித்த கட்சி. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்காகவே வாழ்ந்தார், மக்களுக்காகவே உழைத்தார். மண்ணிலே மறைந்த வரை உழைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் விட்டு சென்ற பணியை தன் உடல்நிலை சரியில்லாத போது கூட அதை கூட பொருட்படுத்தாமல் மக்கள் தான் பெரிது என்று எண்ணி மக்களுக்காக உழைத்து மறைந்த தலைவர் நம்முடைய இதய புரட்சி தலைவர் அம்மா என்பதை நேரத்தில் தெரிவித்து, அந்த இரண்டு தலைவர்களுக்கும் குடும்பம் கிடையாது. இங்கே இருக்கிற நாம் தான் பிள்ளைகளாக பார்த்தார்கள். ஒரு தாய் தந்தை தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை அந்த ஸ்தானத்திலிருந்து பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடும் இதய புரட்சி தலைவி அம்மாவும் தன் பிள்ளை செய்வோர் நாட்டு மக்களுக்கு செய்த தலைவர் உருவாக்கிய கட்சி அதிமுக கட்சி என்று நேரத்தில் தெரிவித்து, 2026 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவர்களுக்கு ரெட்டலை சின்னத்திலே வாக்களியுங்கள். அதேபோல் எங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர் நிறுத்தினால் அந்த கட்சி எந்த கட்சி இருக்கிறதோ அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. அதுவே நமது லட்சியம். நம்முடைய லட்சியம் வெற்றி. எழுச்சி பயணத்தை மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடங்கப்பட்டது. இன்றைக்கு மேட்டுப்பாளையம் வெற்றி விழா கொண்டிருக்கின்ற அளவுக்கு தமிழ் மக்கள் கடல் போல காட்சியளிக்கின்றது. இந்த எழுச்சி தமிழ்நாடு முழுவதும் வெற்றிக்காக அடித்தளம் அமைக்கும் என்று நேரத்தை தெரிவித்து மிக சிறப்பாக எழுச்சியாக இந்த அற்புதமான கூட்டத்தை.